என்னுடைய மகன் உங்களுக்கு தான் தெரியும் விஜய் அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்போது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளைய தீர்ப்பு படம் எடுத்தேன் சரியாக போகலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஆனால் அவர் நடிகனா வந்துட்டார் அவரை நம்ம எப்படியோ ப்ரமோட் பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ண போகிறோம் சரி ஒரு பெரிய நடிகரோட நடிக்க வைப்பாங்க அப்படின்னு பிளான் பண்ண ஆனால் இந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கிற சரி ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ அவ போட்ட படம்லாம் போயிடுச்சு நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன் என் மனைவி சொன்னாங்க ஏங்க நீங்கள் விஜயில் வந்துட்ட கேட்கல அப்படின்னு இல்லை அவர் கேட்டால் பண்ணிவிடுவார் ஆனால் எனக்கு என்னமோ டெலிகேட்டாக இருக்குது இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுங்க ஆட்ட கேளுங்க அப்படின்னா நான் ஃபோன் பண்ணுறேன் எப்போவுமே இப்போ நான் பேசுகிறேன்ட்ட உடனே யா அவர் எல்லா டேரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிகேவ் பண்ணுவார் எல்லாத்து டைம் பெரிய பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர்லாம் கிடையாது நான் ஃபோன் பண்ணி விஜய் வீட்டில் இறக்காமா அப்படின் ஆமாம் சார் நெக்ஸ்ட் ஷூட்டிங்கில் சார் மத்தியான சார் ரெண்டு மணிக்கு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டுமா அப்படின்னு கேட்டேன் என்ன சார் விஷயம் இல்லை இல்லை ஒரு சின்ன உதவி அதுக்கான வரேன் அப்படின்னு சொன்னேன் வரேன்னு சொல்லிவிட்டு குளிக்க போய்ட்டேன்